Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வீடியோ என்னென்னா, இன்றைக்கி வந்துட்டு பூமி பூஜை பண்ணுறோன்னு சொன்னாங்கல்ல, அதில் செய்யலை. அண்ணி தான் குளிச்சுட்டு இருந்து எடுத்து வைக்கிறாங்க. புது சேரியெல்லாம் கட்டணும். அண்ணி தான் கட்டியிருக்கிறாங்க, நான் கட்டலை. காலையில் ரொம்ப மணி இப்போ தான் மணி 6 மணி ஆகுது. காலையில் எனக்கு ஒரே ஒரு சோம்பேறியாக இருக்குது, அதனால நான் போடலை. எப்படி பண்ணுறாங்கன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், பூமி பூஜை பண்ணுறேன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு வந்துட்டு எல்லாமே அலசி வச்சுருக்குறாங்க. கத்தி, மம்முட்டி, கடப்பாரை எல்லாமே அலசி வச்சுருக்காங்க. இங்கே தான் பண்ண போகிறாங்க. அண்ணி தான் செய்ய போகிறாங்க. அம்மா தான் செய்வாங்க, அம்மா தூங்குறாங்க. இது என்ன அருகம்புல், பூவு எல்லாம் வைக்கிறாங்க. காலையில் நேரமாக எழுந்திரிச்சிட்டாங்க. எப்போவுமே அவங்க தான் ஃபஸ்ட்டு எழுந்திரிப்பாங்க. நான் இன்றைக்கி சரி தூங்கக்கூடாது அப்படின்ட்டு நானும் எந்திரிச்சிட்டேன். நான் எப்பயும் 7 மணி ஆகிடும் எந்திரிக்க. நானும் தூங்கக்கூடாது இன்றைக்கி அப்படின்னு நினச்சிட்டு நானும் எந்திரிச்சிட்டேன் நேரமாக. எனக்கு அப்போயுமே தூக்கம் வந்து போகலை. மழை நைட்லேருந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. பாருங்கள் எப்படி மழை பெஞ்சிருக்குன்ட்டு. தண்ணி நிற்கிது பாருங்கள் இங்கெல்லாம் பாருங்கள். நைட்லேருந்து மழை தான். ஆட்டுக்குட்டி வேறு, சின்ன ஆட்டுக்குட்டி. அங்கே போய் ஆட்டுக்கிட்ட போய் நின்றுட்டு வரவே மாட்டேங்குது. மழை சாரல் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சா.
தட்டில் வந்து பிரசாதம் வச்சுருக்காங்க. மாம்பழம், வாழைப்பழம். ஈரமாயிட்டு கொளுத்த மாட்டேங்குது பாருங்க. எப்படியுமே கை ஈரமாக இருக்குது, அதனால கொளுத்தாது. வேறு தீப்பெட்டி எடுத்துரு. வேறு தீப்பெட்டி எடுத்து, வேறு தீப்பெட்டி எடுத்துட்டு வா. இந்த மேலே காமிக்கிறது வந்து சூரியனுக்கு. இங்கே வந்து சாமிக்கு வந்து பழத்தையெல்லாம் உரித்து தான் வைப்பாங்க. நம்ம ஊரில் வந்துட்டு வாழைப்பழமெல்லாம் முழுசாக தானே வைக்கணும். இங்கே அப்படி இல்லை. இங்கே வாழைப்பழம் எல்லா பழமுமே உரித்து தான் வைப்பாங்க. முழுசாக எதுவுமே வைக்க மாட்டாங்க. ஆப்பிளெல்லாம் இருந்தால் கட் பண்ணி வச்சுருவாங்க. கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டாங்க பாருங்க கீழே.
நானும் சாமி கும்பிடணும். நானும் குளிச்சுட்டேன்னா சாமி கும்பிடணும். அவ்வளோதான் தான் சாமி பூஜை. இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, வயலில் போயிட்டு இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறாங்களா வயலில். அதனால் இது வந்துட்டு இந்த மம்முட்டி எடுத்து வயலில் வெட்டி வைப்பாங்க போல். இந்த ஏறு கலப்பை அந்த காலத்தில் ஏறு கலப்பை இருக்கும்ல, இருந்துச்சாம் இங்கே. அதெல்லாம் விற்றுட்டாங்களாம், மாடு இல்லையாம். இந்த ஏறு கலப்பைய ஏறு விழுக ஃபஸ்ட்டு ஏறு விழுது பார்ப்பாங்களாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நல்ல நாள், அதுக்கப்புறம் வந்துட்டு எப்போயாவது ஒரு நாள் வந்துட்டு இது வந்து புது ட்ரெஸ்ஸு. இது அண்ணி போட மறந்துட்டாங்க போல், இப்போ கொண்டு ஓடியாராங்க. இதை போட்டு தான் பண்ணுவாங்க. இது எல்லாத்துக்குமே துணி போடுவாங்க இங்கே. அந்த வயலில் கொண்டு போய் எல்லாமே வெட்டி பார்த்துட்டு அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. அதுதான் இது. கேட்குமான்னு தெரியல. நான் தூங்கி அப்படியே வாய்ஸு காலை டைமில் அப்படியே கம்மலாக இருக்குது வாய்ஸு. பூவா வேறு தூங்கிட்டு இருக்கிறான். மழை இப்படி லைட்டாக தூறிக்கிட்டே இருக்குது. ட்ரெஸ்ஸு துவைக்கல. ஆனால் வந்துட்டு குளிச்சுட்டேன். குளிச்சிருன்ட்டு குளிச்சுட்டேன். ட்ரெஸ்ஸு எப்போனாலும் துவைச்சிக்கலாம். அவ்வளோதான். வயலுக்கு போகல நம்ம என்ன பண்ணுறாங்கன்ட்டு பார்க்கலாம். சாமி கும்பிட போகிறேன். நான் வந்துட்டு நான் சாமியே கும்பிடலை. நான் கும்பிடலாம் கும்பிடலான்ட்டு பார்த்தா என்னால் கும்பிட முடியலை. ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் இப்படி வச்சுருக்குறாங்க. எனக்கு கீழெல்லாம் துணி தான் போட்டு வச்சுருப்பேன். இங்கே பாருங்கள், துணியே போடலை. பேப்பர். இந்த அம்மா வந்துட்டு, அம்மா நான் ஒரு மாதிரி சாமி கும்பிடுவேன், அம்மா ஒரு மாதிரி சாமி கும்பிடுவாங்க. நான் கும்பிட்றது எதையுமே எடுத்து தனியாக வச்சுருவாங்க. அதே மாதிரி பண்ணுறாங்க. எனக்கு சாமி விஷயத்தில் மட்டும் எனக்கு கரெக்டாக இருந்தால் போதும். இங்கே பாருங்கள், என் சாயப்பா இங்கெல்லாம் மஞ்சள் துணி போட்டிருந்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். போட்டாலாம் துடைக்கவே இல்லை. இங்கே வந்து துடைக்க மாட்டேங்கிறாங்க. தண்ணி வந்து அப்படியே துளசி இலை இருக்குல்ல, அதை வச்சு தண்ணி வச்சு தெளிச்சிடுறாங்க. இங்கே பாருங்க என்னோட கிருஷ்ணர் எப்படி இருக்கிறாருன்னு. இப்போ எல்லாம் இங்கே தான் இருந்தாங்க. இவங்க வந்து மங்களாசாமி, இவங்க தான் ஜெகநாத்து. இந்த ஃபோட்டோ வந்து சாயப்பாவில் நான் தான் கொண்டு வந்தேன். இந்த கிருஷ்ணர் ஃபோட்டோ நான் வாங்கினேன். இவ கிருஷ்ணர் ராதை இங்கே தான் இருந்தாங்க. என்னோடய சாயப்பா புக்கு இப்போல்லாம் படிக்கிறதே இல்லை. நான் அப்போல்லாம் படிப்பேன், படிக்க முடியலை. அடுத்து என்னட்ட உங்கள்கிட்ட ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இருக்கு பாருங்கள் கருட புராணம். இதை நான் வந்துட்டு இதை நான் படிப்பேன். இதை படித்து தான் நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம இதை படிக்கிறதுனால நமக்கு வந்துட்டு நம்ம பண்ணுற பாவம் கொஞ்சமாவது குறையும். அதனால இந்த கருட புராணத்தை படித்ததுனால இங்கேயே வச்சுட்டேன். இங்கேயே வச்சு எல்லாமே வச்சுட்டு போயிட்டு அதை எடுத்துகிட்டு போகல. இதை நான் படித்து முடிச்சுட்டேன், ஃபுல்லாகவே படித்து முடிச்சுட்டேன். இந்த புக்கோட இதை பார்த்து நீங்களாம் படித்து பாருங்கள், எப்படின்ட்டு தெரியும். உலகத்தில் என்ன நடக்குது, எந்த மாதிரி பண்ணணும், எந்த மாதிரி போகணும், நம்ம எது பண்ணுனா பாவம், எது பண்ணுனா புண்ணியம் அப்படிங்கிறது இதில் இருக்குது. நம்ம செத்ததுக்கு அப்புறம் நம்ம எங்கே போகிறோம், அங்கே என்ன நம்மளோட ஆத்மா என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த புக்கில் ஃபுல்லாகவே டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது. இதை முடிஞ்சால் வாங்கி படிங்க. நம்ம பாவத்துலேருந்து தப்பிச்சுக்கலாம். நிஜமாலுமே நமக்கு இன்னொரு ஜென்மம்னு ஒன்று இருக்குது. அது நல்ல ஜென்மமாக இருக்கணும், இல்லைன்னா ஜென்மமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம படித்து இந்த புத்தகத்தில் தெரிஞ்சுக்கலாம். அதான் நான் வாங்கி வச்சு படித்தேன். இங்கே இருக்குது. இதெல்லாம் படித்து முடிச்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த விளக்கு வந்துட்டு நான் வந்து அம்மா இங்கே வந்து இந்த மாதிரி விளக்கு தான் வைப்பாங்க. இன்னும் சுத்தம் பண்ணலை, அப்படி இருக்குது. இந்த மாதிரி விளக்கு தான் வைப்பாங்க. இங்கே வந்துட்டு இந்த மாதிரி மகாலட்சுமி விளக்கு இருக்காது. நான் வீட்டிலேருந்து இந்த மகாலட்சுமி விளக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன். அம்மா எனக்கு கொடுத்து விட்ட விளக்கு இது. படி இன்னும் ஒரு வந்து விட்டாங்களா அம்மா வந்து இங்கே பாருங்கள், நான் இருக்க வரையும் சாமி கும்பிட்டாங்க. நான் இல்லைன்னா இந்த ஓரமாக தூக்கி வச்சுட்டாங்க. இப்படி இருந்தாலே எனக்கு மனசு கஷ்டமாகுது. அதனால தான் நான் சாமி பக்கமே வரல. சாமி கும்பிடலாம் கும்பிடலான்ட்டு சொல்லியிருப்பேன். ஆனால் என்னால் கும்பிட முடியலை. இங்கே பாருங்கள், இதை வச்சுட்டேன்னா இதில் ஒரு நாள் ஆகிடும் எனக்கு இதெல்லாம் க்ளீன் பண்ணி இதை நான் விளக்கி எடுக்கிறதுக்கு. சாமி பிரசாதம் இங்கே வந்துட்டு சரி, இதை இதுதான் எனக்கு இன்றைக்கி வேலை. நான் குளிச்சுட்டேன்னா அதனால எனக்கு கிளியர் பண்ணிடுறேன். இந்த சாமி வந்து அம்மா கும்பிட்ற சாமி. இவர் கிருஷ்ணர் அவதாரங்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு அளவு தெரியலை. இந்த சாயப்பா போட்டா பாருங்க, இதை நான் கொண்டு வந்தது. இங்கே மகாலட்சுமி, நம்ம கிருஷ்ண பகவான், விஷ்ணு பகவான் இருக்கிறாரு. நம்ம மகாலட்சுமி இருக்காங்க. எப்பயுமே மகாலட்சுமி காலை பிடிச்சிட்டே இருக்காங்க பாருங்கள். இப்படி தான் கணவனோட காலை பிடிச்சிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம மகாலட்சுமி நம்மக்கிட்ட இருப்பாள். நான் நைட் டைம் மட்டும் சுயனுக்கு காலை அமுத்தி விடுவேன். இங்கே இதை பார்த்தாலே நம்ம புருஷன் பொண்டாட்டி சண்டையே வராது. நான் சப்போஸ் சண்டை போடுற மாதிரி இருந்தால் இவங்க ரெண்டு பேரையும் நான் பார்த்தேன்னா இந்த மாதிரி உங்களை மாதிரியே நான் இருக்கணும், சுயன் கூட சண்டை போடக்கூடாது அப்படின்ட்டு மனசில் மகாலட்சுமிகிட்ட நினச்சிக்கிடுவேன். உண்மையிலே இங்கே பார்த்தாலும் சந்தோஷமாக இருக்குல்ல, ரெண்டு பேரும் எவ்வளோ அழகாக ஒன்றா இருக்காங்கன்ட்டு. இதை பார்த்தாலே புருஷன் பொண்டாட்டி சண்டையே வராது. டக்குன்னு எனக்கு மனசு மாறிட்டாங்க பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஃபோட்டோலாம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஃபோட்டோலாம் வாங்கி வைக்கணும். ஏன்னா இவங்க ஃபோட்டோ வைக்கக்கூடாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் லவ்வர்.
இவங்க போட்டால் வைக்கலாம். ஆனால் இவங்க வந்து புருஷன் பொண்டாட்டி இல்லை, லவ்வர் தானே. கிருஷ்ணர் ராதை பிரிஞ்சுட்டாங்க ரெண்டு பேரும். அப்புறம் இது வந்து அம்மா சாமி இதெல்லாம் சுத்தம் பண்ணாமல் இருக்குது. இதெல்லாம் நான் சுத்தம் பண்ண போகிறேன். எனக்கு இதுதான் வேலை இன்னைக்கு. வேற என்ன, அவ்வளோதான். இதை க்ளீன் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு கூப்பிட்றேன். வேலை என்னென்னா, சைனோட வாங்கி வச்சுருக்கேன் பாருங்க. இங்கே மூலையில் கிடக்குது. இவன் விளாண்டுட்டு கிரிக்கெட் விளாண்டுட்டு நல்லா விளையாடுவான். வாங்கிட்டு இங்கே பாருங்க, இதெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுருவான். இதோட மதிப்பு அவனுக்கு விளையாடுவான் நல்லா. இதோட மதிப்பு தெரியாது அவனுக்கு. இதெல்லாம் நம்ம முன்னாடி வைக்கிறது, வீட்டு செல்ஃபில் முன்னாடி வைக்கிறது. நான் தான் தூக்கி வச்சுருந்தேன். இதோட குட்டி குட்டி கப்பு நிறையா வச்சுருக்குறான் விளாண்டு விளாண்டு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டை பொட்டியில் கிடக்குது. மனசு சரி, என்னடா இப்படி தூக்கி ஓரமாக போட்டுருக்குறான்ட்டு. இதுவே தங்கமாக இருந்தால் அந்த மாதிரி வைப்பானா? இது வெண்கலத்தில் உள்ளது தான். இது வேற ஒன்றும் இல்லை இதில் இருக்கிறது. ஒரு வழி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இங்கே பாருங்க, நெய்யில் தான் சாமி கும்பிட்டேன். அது நானே வந்துட்டு குளிர் வச்சுட்டேன். இங்கே பாருங்க, நெய் வந்துட்டு எரிய மாட்டேங்குது ஒழுங்கா. நான் வந்துட்டு வாங்கி வச்சுட்டு போனேன் எண்ணெய் 6 மாதம் ஆகிட்டு இதை நான் யூஸ் பண்ணலை. அம்மாவெல்லாம் வந்து இந்த எண்ணெய் வந்துட்டு யூஸ் பண்ண மாட்டாங்க, நெய் மட்டும்தான். இந்த இருக்க அந்த டப்பாவில் தான் நெய் இருக்குது. அந்த நெய் தான் யூஸ் பண்ணுறாங்க. அம்மா சாமிக்கு சாமி கும்பிட்டா அப்புறம் அம்மாவுக்கு வந்துட்டு பூ வச்சுருக்கிறேன், அவங்க கும்பிட்டுக்குவாங்க. சாயப்பாவுக்கு ஒரு விளக்கு. எதுவுமே இல்லை, குங்குமம் சந்தனம்லாம் எதுவுமே இல்லை, வைக்கல. சும்மா தொடச்சிட்டு மட்டும் தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் போய் எல்லாம் போய் வாங்கிட்டு வரணும். சாமிக்கு எதுவும் குங்குமம்லாம் எதுவுமே வைக்கலை. இங்கே பாருங்க, கிருஷ்ணரை பாருங்கள். ட்ரெஸ் போடாமல் வைக்கக்கூடாது. இருந்தாலுமே ட்ரெஸ் போடாமல் பழைய ட்ரெஸ் ஆகிட்டு ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சா, அந்த மணி ட்ரெஸ்ஸை ரெண்டையுமே கழட்டி விட்டுட்டேன். இன்றைக்கி போய் ட்ரெஸ்ஸு மணி வாங்கிட்டு வந்து போட்டு விடணும். இதுமாரி போட்டு விடணும். இதுமாரி கீழே வைக்கக்கூடாது, ட்ரெஸ் போடாமல் இருக்கக்கூடாது. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இருக்கட்டும். இது சாயப்பாவுக்கு நான் பொட்டு வைக்கல. அம்மா வந்துட்டு இது யூஸ் பண்ண மாட்டாங்க. இது வந்துட்டு வைக்க தெரியாது. நான் வந்தால் தான் இது யூஸ் பண்ணுவேன். ஏன்னா கீழே வந்து அப்படியே ஊற்றி ஊற்றி அப்படியே கொட்டிடுது அப்படியே. அதனால தான் அம்மா வந்துட்டு அந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, அந்த ஸ்டாண்டை தான் அதில் வைப்பாங்க. சரி, அவ்வளோதான். கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு சாமி கும்பிட்டுங்கிறதுலாம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு. ரொம்ப காலியாகவே இருந்துச்சு, ரொம்ப அப்படி ஒட்டடையாக இருந்துச்சு. எனக்கு இதை வச்சுட்டு எனக்கு வேலையை பார்க்க தோணலை, ஒரு மாதிரி இருந்துகிட்டே இருந்துச்சு. டைம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு இன்றைக்கி முடிச்சுட்டுட்டேன். இனிமேல் கண்டினியூஸாக நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இது வந்துட்டு பால் சூடு பண்ணுறாங்க. இது எதுக்குன்னா வந்துட்டு தயிர் போட தான். தயிருக்கு தான் இவ்வளோ பால் வந்துட்டு. பக்கத்தில் வந்துட்டு பாட்டி இறந்துட்டாங்கன்னு சொன்னேன்ல, அவங்களுக்கு வந்துட்டு நாளைக்கு கருமாதி. அதனால் தயிர் வடை போடணும், நம்ம வீட்டில் தான் செஞ்சு கொடுக்கணும். தயிர் வடைக்கு தான் இப்போ வந்துட்டு இந்த பால் சூடு பண்ணுறாங்க. பாருங்க எந்த அளவுக்கு மழை பெய்யுதுன்னு. செம்ம மழை காலையிலேருந்து பெஞ்சிட்டு இருக்குது. காலையில் வயலுக்கு போகலான்னு பார்த்தா வந்துட்டு ஸ்வைனு போகலை. ஸ்வைன் போயிருந்தால் நான் அவங்க கூட போயிருப்பேன். அவங்க அப்பா போயிட்டு சாமி கும்பிட்டு வந்திருப்பாங்க போல். போக முடியலை. அங்கேருந்து தொடர்ந்து இன்றைக்கி ஃபுல்லாக மழை தான், விடவே இல்லை. செம்ம மழை பெஞ்சிருக்கு. இப்போ தான் லைட்டாக கம்மியாக இருக்குது. மழை பெஞ்சிட்டே இருக்குது, வெளியிலே போக முடியலை. நம்மளும் ஏதாவது வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா எதுவும் பண்ண முடியலை. அவ்வளோதான் இன்றைக்குள்ள வீடியோ, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம்.